ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷல் மீல்ஸ் வந்து டூ தேர்ட்டி அன்லிமிட்டெட் ரைஸு இதில் தான் நம்மளுக்கு வரப்போகுது. இதில் என்ன பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு, சூப்பு, சப்பாத்தி, சூப்பு கொடுத்துட்டாங்க. நம்ம மீல்ஸ் வந்துட்டோம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நம்ம வந்து ஒரு வெஜ் ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம். பார்த்தா தெரியும், Aruvirestaurant தான். இங்கே வந்து மதியத்துக்கு வந்து ஒன் எயிட்டி ஒரு மீல்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க, அன்லிமிட்டட் தான், பட் நோ ஷேரிங். அதுவே பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டிக்கு ஸ்பெஷல் மீல்ஸ்னு ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ அதில் என்னென்னா ஒன் எயிட்டிக்கும் டூ தேர்ட்டிக்கும் சில டிஷ்ஷஸ் வந்து எக்ஸ்ட்ரா அந்த கூட்டு பொரியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, வத்த ஒன்றுத்துல இருக்கும் ஒன்றுத்துல இருக்கு. மேலே போயிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். ஸோ டூ தேர்ட்டிக்கு அந்த ஸ்பெஷல் மீல்ஸில் என்னெல்லாம் வருது அப்படின்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட மார்னிங் வந்து சிக்ஸ்டி நைனுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் காம்போன்னு ஒன்று தராங்க. கிச்சடி, இட்லி, மினி பொங்கல், மினி பூரி, ஸோ இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொடுக்குறாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ஸோ நம்ம இருந்த டைனிங் பார்த்தீங்களா, இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர். ஸோ கீழேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. ஃபேமிலியாக வந்தால் பக்காவாக இருக்கும்.
இதே மாதிரி லஞ்சுக்கு வந்து அருவி மீல்ஸ் அன்லிமிட்டெட் இருக்குது, பட் நோ ஷேரிங். அதுக்கும் ஸ்பெஷலுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸ் வந்து ஆட் ஆகுது. ஓகே, நம்ம மீல்ஸ் வந்துட்டோம். என்னென்ன வச்சுருக்காங்க பார்த்துருவோமா? அப்பளம், ஃபஸ்ட் அப்பளத்தை ஓரமாக வச்சுருவோம். ஒரு வாழைக்காய் கூட்டு, அடுத்தது என்ன கீரை, அப்புறம் வந்து இது ஒரு தண்ணி, அது என்ன சவ் சவ் கூட்டு, அப்புறம் மோர், அப்புறம் வந்து நார்மல் மோர் பட்டர் மில்க்கு, அப்புறம் வந்து ஆனியன். ஸோ இது ஒரு குருமான்னு நினைக்கிறேன், ரசம், சாம்பார், வத்தக்குழம்பு, அப்புறம் வந்து புதினா துவையல்னு நினைக்கிறேன், அப்புறம் ஒரு பாயாசம், ஒரு வடை, அப்புறம் சப்பாத்தி, அப்புறம் வந்து வெஜ் பிரியாணி. ஸோ இவ்வளவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருநூற்றி முப்பது ரூபாய்க்கு தராங்க. ஸோ இப்போ வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ட்ரை பண்ண வேண்டியதான். ஒரு கேர்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒன் பை ஒன்னாக சாப்பிட வேண்டியதான். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு மீல்ஸ் வித்தின் ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு சப்பாத்தியை முடிச்சிடும். சப்பாத்தி குருமா இங்கே தான் நினைக்கிறேன். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னா சப்பாத்தி குருமா ட்ரை பண்ணுறோம். குருமா அந்த பார்க்கும் போதே நல்லா இருக்குது. அந்த குவாலிட்டி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது. வாசமும் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சூப்பரான குருமா, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. அடுத்தது நம்ம வெஜ் பிரியாணி ட்ரை பண்ணிடுவோம். நல்லா இருக்கு. ஸ்பைசஸ்லாம் ஓரளவுக்கு மீடியமாக இருக்குது. Taste okay. So பிரியாணிக்கு வந்து ஆக்சுவலாக நமக்கு இது ஆனியன் ரைத்தா ரைத்தா இருக்குது. ஸோ அது போட்டு பரட்டி சாப்பிட்டு இருந்தோம். திங்க் ஸ்வீட்டுக்கு தான் நம்மளுக்கு பாயசம் இல்லை. இந்த டச்சு இல்லைன்னா சாப்பிடவே முடியாது எந்த பிரியாணியாக இருந்தாலும். ரைத்தா வந்து ரொம்ப முக்கியம். வச்சுருங்க, இன்னும் வச்சுங்க போதுங்க. ஆக்சுவலி என்னென்னா நம்மளுக்கு அந்த பிளேட்டில் எல்லாமே கொடுத்துருவாங்க. ஸோ ரைஸ் வந்து அவங்களே வந்து சர்வ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம இங்கே இருக்குது பார்த்தீங்களா குழம்பு, அது by one by one by என்ன வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ரைஸ் வாங்கிக்கலாம். அன்லிமிட்டெட் தான். ஓகே ஓகே சாம்பார் ஊற்றி அழிச்சிருங்க. ஆக்கி நல்லா இருக்கு, டேஸ்ட் ஓகே. நம்ம வத்த குழம்பு ட்ரை பண்ணிடலாம். நல்லா திக்காக இருக்குது. வத்த குழம்பு வந்து நம்ம எதிர்பார்ப்போம்ல, லைட்டாக அந்த புளிப்பு மாதிரி இருக்கணும், டேஸ்ட் இருக்கணும், காரம் இருக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்கிறேன். நல்லாயிருக்கு, நைஸ்.
வாழைக்காய் வாழைக்காய் ட்ரை பண்ணுவோம். ம் ஆக்சுவலாக வாழைக்காய் வித்து செய்வாங்க, நல்லாயிருக்கும். இதுவும் நல்லாயிருக்கு. இது மாதிரி ரொம்ப மசாலா டாமினேட்டாக இல்லாமல் சாதம் நல்லாயிருக்கு. இந்த தேங்காய் வந்து நிறைய துருவி போட்டுருப்பாங்க போல. தேங்காய், கடலைப்பருப்பு, கேரட்டு இதெல்லாம் போட்டு வாழைக்காய் பக்கா செஞ்சுருக்காங்க. பட்டாணி கூட இருக்குது. கீரை கீரை ஒன்று இருக்குது, அதை ட்ரை பண்ணுவோம். ஆ நல்லாயிருக்கு. என்ன கீரைன்னு தெரியல. திங் அரைக்கீரை இந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். கீரை கூட்டு, கீரை உடம்புக்கு நல்லது, சாப்பிடுங்க. நான் ஏன் இவ்வளோ ஸ்லோவாக பேசணும்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் க்ரௌடாக இருக்குது, அதனால் ரொம்ப ஸ்லோவாக வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம மோர் குழம்பு. என்னென்னா மீல்ஸ் நம்ம இன்னும் வாங்கவே இல்லை, ஆல்ரெடி போட்ட மீல்ஸே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆஹா, மோர் குழம்பு நல்லா அட்டகாசமாக இருக்குது. ம் நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்குற நார்மல் மீல்ஸுக்கும் ஸ்பெஷல் மீல்ஸுக்கும் பெருசாக டிஃப்ரெண்ட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். I think அப்பளம் எப்படி பயங்கரமாக இருக்கும். அப்பளம் நம்மளுக்கு ரசம் இதெல்லாம் போட்டு பஞ்சு வச்சா தான் செம்மையாக இருக்கும். ஆக்சுவலி நான் அப்பளமே யூஸ் பண்ணல, இருக்கிறது எல்லாத்தையுமே ரிவ்யூ ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கு. நம்ம ரசத்துக்கே வந்துட்டோம். I think கூட்டு இன்னும் ட்ரை பண்ணலான்னு நினைக்கிறேன். கூட்டு இருக்குது, இன்னும் மோர் இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் வச்சு நாக் அவுட் பண்ணியாச்சு. பாயாசம் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஓகேலாம் இல்லை, பாயசம் நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் மீல்ஸ் இருக்குது. ஸோ மதியத்துக்கு டூ தேர்ட்டி ஒன்று, ஒன் எயிட்டி ஒன்று. ஸோ ஒன் எயிட்டியில் என்னென்னா சில ஐட்டம் வந்து லெஸ் ஆகுது. எல்லாத்தையும் சாப்பிட முடியாதுன்றவங்க ஒன் எயிட்டி போயிடுங்க. இல்லை எனக்கு எல்லாமே வேணும் அப்படின்றவங்க டூ தேர்ட்டி போயிடுங்க. பட் இந்த ப்ரைஸுன்றது கொஞ்சம் அருவி மீல்ஸ் வந்து எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது. ஸோ அதுக்கு வந்து ஓகே பே பண்ணலாம். பட் இதை விட இன்னும் பட்ஜெட் பண்ணியெல்லாம் நிறைய இடத்துல நிறைய ஹோட்டலில் இருக்குது. ஸோ அதையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதோட வீடியோவும் நம்ம சேனலில் இருக்கும், அப்லோட் பண்ணியிருப்பேன்.
ஆக்சுவலி ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம மறந்துட்டோம். ஸோ அவர் ஞாபகப்படுத்தி கரெக்டாக கொடுத்தாரு. வித் வந்து நம்மளுக்கு ஃப்ரூட் சேலட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குல்ல? ஆக்சுவலி கோல்டாக இருக்குது, சூப்பரில் வந்துச்சு.
ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் காம்போ சிக்ஸ்டி நைன் கொடுக்குறாங்க. ஸ்வீட்டு, கிச்சடி, இட்லி, நெய் மசாலா தோசை, நெய்.
ஷாப்போட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கேம்ப் ரோட் முன்னாடி Rajakilpakkam ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குங்க. கரெக்டாக Rajakilpakkam நியூ லைஃப் ஹாஸ்பிட்டல் இருக்கு. அதுக்கு ஆப்போசிட்ல தான் பார்த்தீங்கன்னா இந்த Aruvirestaurant இருக்கு. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.